சித்திரை மாத வருஷ பிறப்பை வந்து நம்ம எப்படி கொண்டாடுறதுன்னு பார்ப்போம். இந்த விகாரி வருஷம் வருடப்பிறப்பு வந்து ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பிறக்குது. அன்றைய தினம் நம்ம வந்து எப்படி வழிபடுறதுக்கு முறையை பார்ப்போம். இது வந்து அனைத்து தெய்வங்களும் உள்ள விநாயகர், சரஸ்வதி, லக்ஷ்மி, முருகன், பெருமாள், வெங்கடாஜலபதி இந்த சுவாமியோட படத்தை வச்சு அதுக்கு முன்னாடி முக்கனியும் மா, பலா, வாழை இந்த மூன்று கனியும் வச்சு அதுக்கப்புறம் நம்ம கிடைக்கக்கூடிய பழங்கள் ஆரஞ்சு, சாத்துக்குடி, திராட்சை, மாதுளை இந்த பழ வகைகளையும் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நவதானியம், லட்சுமி வந்து குடியிருக்கிறது வந்து நம்மளுடைய இது வந்து வெல்லம், அரிசி, உப்புல தான் வந்து மகாலட்சுமியோட வாசம் இருக்கும். அப்புறம் கொள்ளு இதையும் வச்சுக்கணும். தேங்காய் ஒரு முழு காயை வந்து உரிச்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பூ, மல்லிகைப்பூ வந்து மொட்டா இருக்கிற பூ அதை வந்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். காசு இந்த மாதிரி சில்லற காசு, பணம், வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், இந்த காயின்ஸும் அதையும் வச்சுக்கலாம். நம்ம இந்த விகாரி வருட பஞ்சாங்கமும் நம்ம வச்சு அந்த பஞ்சாங்கம் பார்க்கறதுக்காக அதையும் வச்சு நாம் வழிபடணும். இப்போ இதுக்கு வந்து நைவேத்தியமாக கொஞ்சம் சக்கரை பொங்கலும் அறுசுவையும் உள்ள mangai pachadi செஞ்சுருக்கோம். அதை இப்போ எடுத்து வச்சு நைவேத்தியம் செஞ்சுக்குவோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விகாரி வருஷம் சித்திரை ஒன்றாம் தேதி தமிழ் வருடப்பிறப்பு வருகிறது. அதுக்கு வந்து நம்ம வந்து சுவாமிக்கு வந்து நைவேத்தியத்துக்கு அறுசுவையும் உள்ள ஒரு mangai pachadi செய்வோம். இந்த மாங்காய் பச்சடிக்கு வந்து மாங்காய் ஒரு கிளிமூக்கு மாங்காய் எடுத்துக்கணும். அதுனா புளிப்பும் இனிப்பும் சேர்ந்ததாக இருக்கும். பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி, வெல்லம், ஒரு ஸ்பூன் வேப்பம்பூ. இதை இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இது மாதிரி அந்த மாங்காயை தோல் சீவி இப்படி வந்து ஸ்லைஸாக அப்படி நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை போட்டு இதை முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்குவோம். இப்போ இந்த மாங்காய் வந்து முழுங்குற முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். அப்போ தான் நல்லா கரைஞ்சி வேகும். இப்போ இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள் காரத்துக்கு, உப்பு கொஞ்சம், மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு. இப்போ இதை நல்லா குழைய வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, மாங்காய் வந்து நல்லா கரைஞ்சி வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெல்லத்தை சேர்த்துக்கலாம்.
வெல்லமும் நம்ம ஆப்ஷனல் தான். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மாங்காய் பச்சடியை தாளிச்சுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இதோட ஒரு கால் ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு. இப்போ வந்து கடுகு உளுத்தம்பருப்பு வந்து நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ இதோட வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து வேப்பம்பூ சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம நறுக்கி வச்சிருக்கிற பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாய் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து ஒரு ஆறுக்கு இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இப்போ இந்த தாளிப்பை வந்து மாங்காய் பச்சடியில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை நல்லா கலந்துக்கலாம். அறுசுவையும் உள்ள இந்த mangai pachadi தயாராகிடுச்சு. இந்த விகாரி வருட தமிழ் வருட பிறப்புக்கு சுவாமிக்கு நைவேத்தியமாக சக்கரை பொங்கல் வந்து செய்வோம். இதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து நான் இதால் ஒரு கப்பு வந்து அரிசி எடுத்திருக்கேன், பச்சரிசி. கால் கப்பு வந்து பாசி பருப்பு. இதால் ரெண்டு வந்து நான் வெல்லம் சீவி வச்சிருக்கிறேன், நாட்டு வெல்லம். நீங்கள் வந்து ஒன்றரை கூட போட்டுக்கலாம், உங்கள் ஆப்ஷன் அது. இதை இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இதை வந்து குக்கரில் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இதை நல்லா மசிச்சுக்கணும். நீங்கள் உங்கள் அரிசிக்கு தகுந்த மாதிரி மூணு சவுண்டு வேணாலும் வச்சுக்கலாம், நாலு சவுண்டு வேணாலும் வச்சுக்கலாம். நல்லா ஆனால் சாப்பாடு வந்து குழைவாக இருக்கணும், அரிசியும் பருப்பும். இந்த பருப்பை நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன், வெறும் வானலியில் வறுத்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து உப்பு சேர்த்தோம்னா தான் இந்த சர்க்கரை பொங்கலுக்கு கொஞ்சம் நல்லா வெல்லம் எடுத்து கொடுக்கும். இந்த வெல்லம் வந்து சுத்தம் பண்ணினது, மண்ணுக்கள் இல்லாமல் இருக்கிறது. அதனால் இதை நான் வந்து நேரடியாக சேர்த்துக்கிறேன்.
இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி அந்த சாப்பாட்டோட சேரணும். அது வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சு இதை நம்ம கிளறிக்கலாம். இப்போ இது வெல்லத்தை போட்டு நல்லா கரையை விட்டு மசிச்சு இறக்கி வச்சாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூளை நல்லா கலந்துக்கிட்டு இப்போ நல்லா நெய்யில் வந்து முந்திரி திராட்சையை சேர்த்து வறுத்து வச்சோம்னா இப்போ சர்க்கரை பொங்கல் தயாராகிடுச்சு. இப்போ இது மாதிரி ஒரு வாணலியில் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் பக்கம் நெய் விட்டுக்கலாம். இந்த நெய் வந்து சூடாகட்டும். இப்போ நெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இந்த முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா செவந்துருச்சு. இப்போ இதை வந்து சர்க்கரை பொங்கலில் சேர்த்துக்கலாம். இப்போ சுவையான சர்க்கரை பொங்கல் ரெடி. இப்போ சர்க்கரை பொங்கல் பிரசாதத்தை சுவாமிக்கு வைக்கலாம். அறுசுவையும் உள்ள mangai pachadi. இது மாதிரி நம்ம தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு நம்ம கொண்டாடினோம்னா அந்த வருடம் முழுக்க நமக்கு வந்து பல செல்வங்களும், இல்லை மகாலட்சுமி வந்து குடியிருப்பாள் நம்ம நம்மளுடைய இல்லத்துல. அதே மாதிரி ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். நம்ம செல்வ செழிப்போட நல்லா குடும்பம் தழைத்தோங்கும்.